சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
41வது அத்தியாயத்தில் 33வது வசனத்தை இன்னொரு செய்தியை சொல்றான். அதனால் அந்த தடுமாற்றம் இருப்பவர்களுக்கு நீங்கள் அதன் இஸ்லாத்தின் பக்கம் தொடர்ந்து அழைப்பை கொடுத்து கொண்டே இருங்கள். இஸ்லாத்தின் பக்கம் அவர்களுக்கு நீங்க அவதான் முஸ்லீம் ஆச்சே, இன்னைக்கு சொல்லுவாங்க நாங்கெல்லாம் முஸ்லீம் தான், எங்களுக்கே வந்து வந்து திரும்ப திரும்ப சொல்லணுமா நீங்க? தப்லீக்காரங்க ஏதாவது தப்லீக் எத்தி வைக்கக்கூடியவங்க, தாவா செய்யக்கூடியவங்க வந்து நம்ம தெருவில் அப்படியே வாசல்ல வந்து கதவை தட்டி நாங்கள் வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறோம், வாங்க தாவாவுடைய விஷயமா வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது நாங்கெல்லாம் முஸ்லீம் தாங்க, எங்களுக்கு என்னங்க நீங்க எத்தி வைக்கிறீங்க, வேலையை பாருங்க சொல்ற மக்கள் இருக்கிறோம் இல்லை. அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், கலிமாவை சொல்லிவிட்டீர்கள், அந்த கலிமாவிலே நீங்கள் நிலையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் வமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹ், யார் அல்லாஹ்வின் பக்கம் வருமாறு அழைப்பு விடுத்து, அல்லாஹ்வின் பக்கம் வாங்க வாங்க என்று சொல்லி அழைப்பு விடுத்து, வஅமில சாலிஹன், இன்னும் நல்ல காரியங்களை நற்செயல்களை புரிந்து கொண்டு வருகிறார்களோ, அது மட்டுமல்ல, வகால இன்னனி மினல் முஸ்லிமீன், நான் முஸ்லீம், நான் முஸ்லீம்கள் ஒருவன், இறைவனுக்கு அடிபணிந்து இருப்பதிலே ஒருவனாக நான் இருக்கிறேன் என்று சொல்லி யார் சொல்லுகிறார்களோ அவர்களை விட அழகிய சொல் சொல்பவர் யார் இருக்கிறார்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா கலிமாவை சொல்லுவதும் கலிமாவின் பக்கம் அழைப்பதும் அவ்வளவு சிறந்த ஒன்றாக இருக்கிறது. அந்த கலிமாவிலே நிலைத்திருப்பது அவ்வளவு சிறந்ததாக இருக்கிறது என்று சொல்லி 41வது அத்தியாயத்திலே 33வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான் என்பதை நாம் பார்ப்போம்.